ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எத்தனையோ மலைக்கோவில்கள் பார்த்துருப்போம். இந்த கோவில் மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட குடைவரை கோவில். ஒரே மலையில் உருவாக்கப்பட்ட 3 குடைவரை கோவில்கள் நம்ம இங்கே பார்க்க முடியும். சைவ வைணவத்திற்கு எடுத்துக்காட்டாக பெருமாள் கோவிலும் சிவபெருமான் கோவிலும் ஒரே மலையில் குடைவரை கோயில்களாக இங்கு காணப்படுகிறது. 1300 வருட பழமை வாய்ந்த இக்கோவிலில் ஒவ்வொரு சிற்பங்களிலும் பல்லவர்களின் தனித்துவம் தெரிகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் அமைதியான ஆரவாரங்கள் இல்லாத இக்கோவில் எங்குள்ளது என்று பார்க்கலாம். செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் செல்லும் சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வல்லம் என்ற ஊர். இந்த வல்லம் என்ற ஊரின் புராண பெயர் வசந்தீஸ்வரம் என்பதாகும். நாங்கள் போன பொழுது அங்கே பாதையெல்லாம் சரியாக இல்லை, புதுசாக சாலைகள்லாம் அங்கே போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சிறிய குன்றில் பல்லவன் Mahendra Varman காலத்தை சேர்ந்த 3 குடைவரை கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. 3 குடைவரை கோவிலில் 2 குடைவரை கோவில் சிவபெருமானுக்குரியதாகவும் மற்றொன்று பெருமாளுக்குரிய குடைவரை கோவிலாகும். இக்கோவில் தமிழக அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு கீழ் வருகிறது. இப்போ நம்ம படியேற ஆரம்பிக்கலாம். இந்த கோவிலில் மொத்தம் 81 படிகள் இருக்குது. நம்ம கீழேந்து முதல் படியிலேருந்து ஏறி போகும்பொழுது ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு ராசியை குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ராசி எதுவோ அந்த ராசிக்கான படியில் நின்றுட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் இங்குள்ள ஈஸ்வரனையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு நம்ம போகும்பொழுது நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும். இங்குள்ள படிகளில் நாம் ஏறும்பொழுது 12 ராசிகள், நமசிவாய மந்திரம், நவரத்தினங்கள், நவதானியங்கள் இவை எல்லாமே ஒவ்வொரு படிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டே ஏறும்போது சிவபெருமான் நமக்கு எல்லா அருளையும் கொடுக்கறதாக ஒரு வரலாறு. இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறு பார்க்கலாம். ரிக், யஜுர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களும் இறைவனை விட தாங்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று பெரும் மலையாக உருவெடுத்தன. வேதங்களின் செருக்கை அடக்க எண்ணம் கொண்ட சிவபெருமான் வல்லம் குன்றில் ஏற்கனவே வாசம் செய்த திருமாலின் அனுமதியுடன் குன்றின் மேல் ஏறி வேதகிரியை விட உயர்ந்து நின்று தன் கரங்களால் வேதகிரியை அழுத்த வேதங்களின் சீரும் சிறப்பும் சிதைவுறத் தொடங்கின. வேதங்கள் நான்கும் சிவபெருமானிடம் மன்னிப்பு கோர இந்த வேதமலை மீதே சிவபெருமான் கோவில் கொண்டார். வேதங்களின் செருக்கை அடக்கியதால் இவர் வேதாந்தீஸ்வரர் என்னும் பெயருடன் விளங்கினார். இந்த தகவலை அறிந்த பல்லவ மன்னன் Mahendra Varman தன் சிற்றரசன் வசந்தபிரியனிடம் கோவில் கட்ட உத்தரவிட அவன் தன் மகன் கந்தசேனனிடம் பொறுப்பை ஒப்படைத்தார். இங்கு குடைவரை கோவில்கள் கட்டி அதற்கு தன் தந்தையின் பெயரான வசந்தபிரியன் என்னும் பெயரின் ஞாபகார்த்தமாக வசந்தீஸ்வரம் என பெயரிட்டான். இக்கோவிலில் மொத்தம் 81 படிகள் உள்ளன. படியேறி மேலே சென்றவுடன் முதலில் விநாயகப் பெருமானும், மீண்டும் படியேறி செல்லும் பொழுது முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமி என்ற பெயருடனும் இங்கு காணப்படுகிறார். இக்கோவிலின் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவம் வாய்ந்தவை. இங்குள்ள விநாயகர் எப்பொழுதும் உள்ள விநாயகர் சிலை போல் இல்லாமல் லலிதாசன கோலத்தில் அமர்ந்தபடி கற்ப விருட்சத்தின் கீழ் காட்சியளிக்கிறார்.
இங்கு சனீஸ்வர பகவான் தனி சிலையாகவும் அவருடைய மனைவி ஜேஷ்டா தேவி, மகன் மாந்தி, சனீஸ்வர பகவானின் தாயார் சாயாதேவி மற்றும் ஜேஷ்டா தேவியின் மகள் மற்றும் அவர் காக கொடியுடன் ஒரே சிலையில் இங்கு மட்டுமே நாம் பார்க்க முடியும். இந்த தியான மண்டபத்தில் இருப்பதுதான் முதல் குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயிலுக்குள் இருப்பது சிவலிங்கம். அதை ஸ்ரீலிங்கம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த சிவபெருமானுக்கு ஆவுடை கிடையாது. இந்த சிவபெருமான் வெறும் பானலிங்கமாக மட்டுமே இங்கு காட்சியளிக்கிறார். சிவபெருமானின் கருவறைக்கு பக்கத்தில் 2 துவார பாலகர்களும் அவருக்கு அருகில் விநாயகப் பெருமானும், இங்குள்ள விநாயகப் பெருமான் தாமரையில் அமர்ந்த வண்ணம் காணப்படுகிறார். இந்த தியான மண்டபத்தில் பக்தர்கள் அமர்ந்து தங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்ய தங்களுடைய மனம் ஒருநிலைப்படும். இந்த குடைவரை கோயிலை முடித்து நாம் மீண்டும் படியேறி செல்லும் பொழுது 16 செல்வங்களான கலையாத கல்வியும் குறையாத வயதும் என்ற மந்திரத்தை ஒவ்வொரு படிக்கும் எழுதி வைத்துள்ளனர். பின்பு அங்கு முத்துக்குமார சுவாமி சன்னதி உள்ளது. வள்ளி தெய்வ யானை சமேத முத்துக்குமார சுவாமி சன்னதி. அவரை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் படியேறி செல்ல அங்கு குடைவரையின் புடைப்பு சிற்பமாக ஜேஷ்டா தேவியின் சிலை உள்ளது. அதன் அருகிலே ஜேஷ்டா தேவியை பற்றிய தகவலும் ஒன்று உள்ளது. ஜேஷ்டா தேவி என்பவர் லக்ஷ்மிக்கு முன்பு தோன்றிய மூத்த தேவி ஆவாள். லக்ஷ்மியை வணங்கினால் நாம் செல்வத்தை மட்டுமே பெற முடியும். ஆனால் ஜேஷ்டா தேவியை வணங்கும் பொழுது நல்ல மனநலம், நல்ல உறக்கம் மற்றும் செல்வம் ஆகிய அனைத்தும் ஜேஷ்டா தேவியை வணங்குவதால் நாம் அடையலாம் என்று அதில் தகவல் உள்ளது. இதுதான் மேலே உள்ள குடைவரை கோவிலின் கருவறைக்கு எதிரில் உள்ள கோவிலின் தோற்றம். இந்த வல்லத்து சிவபெருமான் குடைவரை கோயில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற கோவில். இங்குள்ள இறைவனின் சிறப்பை காணலாம். இறைவனுடைய பெயர் ஸ்ரீ வேதாந்தீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ ஞானாம்பிகை. இந்த குடைவரையில் ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ வேதாந்தீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள இறைவனை சோழ மன்னன் ராஜாதிராஜனும் கோச்செங்கண்ணனும் வழிபட்டு சென்றிருக்கின்றனர். அதேபோல் இத்தல இறைவனை 7 சித்தர்கள் வழிபடுகின்றனர். நாம் தியானத்தின் மூலம் இங்கு 3 சித்தர்களை காண முடியும் என்ற வரலாறு இருக்கிறது. இங்குள்ள அம்பாள் ஞானாம்பிகை முக்கண்ணை உடையவர். எனவே இவர் முக்கண்ணி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்பிகைக்கு சித்தர்கள் பாதரச கொலுசை அணிவித்தனர். எங்கும் காண முடியா வண்ணம் இங்குள்ள சிவபெருமான் 10,000 ருத்ராட்ச பந்தலின் கீழ் அருள் பாலிக்கிறார். நாம் கருவறையின் உள்ளேயே பஞ்சமூர்த்திகளை தரிசிக்க முடியும். இங்குள்ள சிவபெருமான், ஞானாம்பிகை, விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோரை நாம் ஒரே இடத்திலிருந்து தரிசிக்க முடியும். சிவபெருமான் 1300 வருட பழமை வாய்ந்தவர். நந்திதேவர் சிதிலமடைந்து பின்பு புதுப்பிக்கப்பட்டார். இவர் சனி பகவான். இவர் கருவறைக்கு அருகிலேயே தனி சிலையாகவும் அவருக்கு அருகில் அவரின் மனைவியான ஜேஷ்டா தேவியின் சிலையில் அவருடைய மகன், மகள் மற்றும் சனி பகவானின் தாயார் ஆகியோர் ஒரே சிலையில் காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலில் தனித்துவமான 10 அழகிய சிலைகளும் 6 கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன.
வல்லம் மலைக்கோயிலின் சிறப்புகளை நாம் அறியலாம். இக்கோவிலில் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கும் பொழுது ஒவ்வொரு பலனை நாம் பெற முடியும். இங்குள்ள விநாயகரை நாம் வழிபடும் பொழுது நாம் நினைத்த காரியம் எண்ணியபடி நிறைவேறும். இங்குள்ள முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நவக்கிரக தோஷங்கள் நீங்கும், நட்சத்திர தோஷங்களும் நீங்கும். இங்குள்ள அம்பிகையான முக்கண்ணியை நாம் வழிபடும் பொழுது திருமண தடைகள் நீங்கும், உடன் திருமணம் நடைபெறும். இங்குள்ள சிவபெருமான் வேதாந்தீஸ்வரரை நாம் வழிபடும் பொழுது அவருக்கு பால், தேன் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்து அதை உட்கொண்டு வந்தால் நம்முடைய பல காலமாக இருந்த நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். இக்கோவிலின் சிற்பங்களின் அழகை வர்ணிக்காமல் இருக்க முடியாது. விநாயகர் இங்கு லலிதாசனத்தில் ஒரு கால் குத்துக்காலிட்டு அமர்ந்திருப்பது போல் காணப்படுகிறார். அதுவும் கற்பக விருட்சத்தின் கீழ் காணப்படுகிறார். எனவே அவர் கற்பக விநாயகர் என்றும், கையில் எந்த ஆயுதமும் இன்றி இருப்பதால் அவரை குழந்தை விநாயகர் என்றும், ஒரு தந்தத்தை உடைத்து மகாபாரதம் எழுதியதால் இதிகாச விநாயகர் என்றும், தன்னுடைய தும்பிக்கையில் லட்டை வைத்திருப்பதால் லட்டுக விநாயகர் என்றும், சிவபெருமானின் கருவறைக்கு அருகில் வலது புறத்தில் அமர்ந்திருப்பதால் வலம்புரி விநாயகர் என்றும் இவரை அழைக்கின்றனர். பல சிறப்புகளை கொண்ட விநாயகர் இவர். இவரை போன்ற தனித்துவமான விநாயகரை வேறெங்கும் காண இயலாது. அதுபோல் கருவறைக்குள் புவனேஸ்வரி அம்பாளுக்கு ஒரு தனி சிலை உள்ளது. அவரை வழிபட பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் தீரும். அங்குள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட கல்வி ஞானங்களில் சிறந்து விளங்குவார்கள். நாகராஜனை வழிபட நாகதோஷங்கள் நீங்கும். மூன்றாவதாக நாம் பார்க்க போகும் குடைவரை கோவில் பெருமாளுக்குரியது. ஒரே மலையில் தனித்தனி பாதைகளை கொண்டிருக்கிறது இக்கோவில். தொடக்கத்திலிருந்தே பெருமாள் துணைவியர்களுடன் இங்கு குடியிருந்ததால் இவருக்கான குடைவரையை பல்லவ பேரரசின் மகள் கொம்மை என்பவள் செய்திருக்கிறாள். இக்கோவிலின் பெருமாளுடைய பெயர் கரிவரதராஜர். இந்த கோவிலுடைய தாயார்கள் ஸ்ரீதேவி பூதேவி. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் மற்றொரு குடைவரை கோவில். இக்கோவிலின் சிறப்புகளை நாம் சென்று பார்க்கலாம். இக்குடைவரையில் கரிவரதராஜ பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரும், வெளியிலே இரண்டு துவார பாலகர்களும், அதற்கு வெளியிலே விஷ்ணு துர்கையும் கருடாழ்வாரும் காணப்படுகிறார்கள். பெருமாள் கோவிலில் விஷ்ணு துர்கை காணப்படுவது மிகவும் அரிதாகும். இங்குள்ள துவார பாலகர்கள் தங்கள் கையை மேலே உயர்த்தியபடியும் மற்றொரு கையை தொடையில் வைத்தபடியும் தனித்துவமான தோற்றத்தில் காணப்படுகிறார்கள். கருவறைக்கு வெளியிலே துவார பாலகர்களுக்கு அருகில் விஷ்ணு துர்கை எப்பொழுதும் காணப்படும் மகிஷி வாகனம் இல்லாமல் ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையில் சக்கரத்துடனும் காட்சியளிக்கிறார். மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளும் குறைகளும் தீர இங்குள்ள கரிவரதராஜ பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள்.
இங்கு சித்திரை தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், புரட்டாசியில் வரும் நவராத்திரியை ஒட்டிய 10 நாட்களும் ஞானாம்பிகைக்கு லலிதா சஹஸ்ரநாம பாராயணமும், குத்துவிளக்கு பூஜை, ஐப்பசி மாதம் வரும் அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழியில் வரும் ஆருத்ரா தரிசனம், பங்குனி உத்திரம் ஆகியவை சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமின்றி எல்லாவற்றிலும் சிறப்பாக சிவராத்திரி அன்று 4 கால பூஜையும் அபிஷேகமும் இங்கு நடைபெறுகிறது. நள்ளிரவு 1 மணிக்கு மூன்றாம் காலத்தில் ஏகதச ருத்ர ஜப பாராயணமும் இங்கு நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கான நேரம் சரியாக குறிப்பிடப்படவில்லை. நாங்கள் சென்ற நேரத்தில் கோவில் பூட்டியிருந்தது. வெளியிலேயே சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தோம். வரதராஜ பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தோம். பிரதோஷ காலங்களில் கண்டிப்பாக கோவில் திறந்திருக்கும். மற்ற நேரங்களில் நீங்கள் செல்வதாக இருந்தால் அங்கு கொடுத்திருக்கும் குருக்களின் நம்பருக்கு ஃபோன் செய்துவிட்டு செல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.